ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 40வது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவ்விடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். ஆம் தேவஜனமே, குஷ்டரோகம் என்பது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வியாதி. தேவனுடைய சாபத்தினால் வருகிற இந்த வியாதி. பாருங்கள், அவன் போய் அந்த குஷ்டரோகமுள்ள மனுஷன் தேவனிடத்தில் போய், கர்த்தரிடத்தில் போய், இயேசுவினிடத்தில் போய் முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக வியாதிகள், சாபமான காரியங்கள். ஒரு காரியம், ஒருவர் நம் வீட்டிலே விபத்தில் இருந்தால் நம் வீட்டிலே தொடர்ந்து விபத்தினால் மரணங்கள். ஒருவர் ஒரு பயங்கர வியாதியினால், ஒரு கேன்சர் வியாதியினால் ஒரு குடும்பத்திலே ஒரு தலைவன் இருந்தால் தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தினுடைய சந்ததி அந்த கேன்சரினால் பாதிக்கப்படுகிறது. இதெல்லாம் எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சாபம். கால்களிலே அடிபட்டால் தொடர்ந்து கால்களிலே அடிபடுகிற ஒரு சூழ்நிலை. இந்த சாபங்கள் தொடருகிறதா இருக்கிறது. ஏன்? தேவ கோபத்து நிமித்தமாக. பாருங்கள், குஷ்டரோகம் எனக்கு எப்படி நீங்கும் என்று சொல்லி புலம்பாதபடிக்கு, மற்றவர்களால் தான் எனக்கு இந்த வியாதி வந்தது என்று சொல்லி புலம்பாதபடிக்கு, தேவ சமூகத்தில் போய் தன்னை தாழ்த்தி என்னை சுத்தமாக்குங்க என்று சொல்லி கேட்டது போல, இந்த நாளிலும் கூட அநேகரை நீங்கள் கை காட்டாதபடிக்கு, அநேகரை நீங்கள் குறை சொல்லாதபடிக்கு, உங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தேவனை பிடித்துக் கொள்ளுங்கள், தேவ சமூகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை தொட்டு சுகமாக்குவார். இந்த நாளிலே அவர் உங்களை தொடுகிறார். உங்கள் வீட்டிலே ஆசீர்வாதங்கள் தங்கும்படியாக அவர் கரம் வருகிறது. உங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் நீங்கும்படியாக அவர் கரம் வருகிறது. உங்கள் வீட்டினுடைய இதோ பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும், இதோ நீங்கள் எந்தெந்த காரியத்திலெல்லாம் கோர்ட்டு கேஸ் என்று சொல்லி அலைந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலும் கூட கர்த்தருடைய கரம் வருகிறது. ஆனால் கர்த்தருடைய கரம் உங்கள் வீட்டிலே நீட்டப்பட வேண்டுமானால் முதலாவது நீங்கள் அவர் சமூகத்திற்கு செல்ல வேண்டும். அவரால் மட்டும்தான் எல்லாம் முடியும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இதைத்தான் குஷ்டரோகம் உள்ளவனும் செய்தான். நீங்களும் செய்யுங்கள். இன்றைக்கு சுத்தமாவீர்கள், சொஸ்தமடைவீர்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுவீர்கள். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்மால் சுத்தமாக்க முடியும் என்று சொல்லி குஷ்டரோகமுள்ள மனுஷன் உம்முடைய சமூகத்திற்கு வந்தது போல நாங்களும் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுகவீனங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், போராட்டங்கள், நிந்தனைகள் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் மற்றவர்கள் என்று சொல்லி குறை சொல்லாதபடிக்கு தீர்க்க இதையெல்லாம் மாற்ற வல்லமையுள்ள உம்முடைய பாதத்தை நாங்கள் பிடித்துக் கொள்ளுகிறோம். உம்முடைய கரம் நீட்டி எங்களை சுகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி நீ ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே எங்கள் வீட்டிலே செய்கிறதற்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.